வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் வரணும், வேறு எதுவும் வராது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நேற்று செக் பண்ணி நேற்று பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் இன்றைக்கி வைக்கிறக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன் நான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் மறுபடியும் பார்க்கணுங்கிறக்காக நான் சொல்ல வரல, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு மறுபடியும் இன்றைக்கி கிடைக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் கொடுக்குறோம். இருக்காங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பரே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில மெத்தட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. இதில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பர். ஏன்னா நேற்றே எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடினாங்க. இதில் வந்து ஒன்றாம் நம்பர் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு, பதினாலு நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது எடுத்திருந்தாங்க. அது ஒரு நல்ல வின்னிங், சரியா? அப்போ வந்து ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நேற்றே நம்ம ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு நாளைக்கு பக்கமாக இருந்துச்சு. அதையும் நம்ம எடுத்திருந்தாங்க. பதி பதினோரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்த நம்பரை தான் நமக்கு எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங். அடுத்தது நமக்கு ஏழாம் நம்பரும் அதே தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளைக்கு மேலே பெண்டிங் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இதே கிராஸில் நமக்கு அப்படியே கொடுத்துருந்தாங்க. எல்லா நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். கிராஸில் தான் நமக்கு எப்பயுமே ஆடுவாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கிராஸ் பேட்டர்ன் தான் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி கிராஸ் பேட்டர்ன் தான் நேற்று நமக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி யூஸ் பண்ணியிருந்தாங்க. நல்ல வின்னிங் தான். நீங்கள் கிராஸ் பேட்டர்ன் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். என்றைக்குமே வந்து நமக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கிராஸ் பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆகும். நம்ம நிறைய டைம் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு ஒரே மாதிரியே கிராஸ் பேட்டர்ன் நீங்கள் பாருங்கள், நம்ம போட்ட கோட்டுக்கு இடையிலேயே வந்துருக்கு பாருங்கள் நம்பர். நம்ம என்ன போட்டிருக்கோம், கோடு போட்டிருக்கோமா, இந்த கோட்டுக்குள்ளேயே தான் அந்த நம்பர் வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஒன்று மூணு ஏழு இதை தவிர வேறு எதுவும் மாறி வராது. அதனால தான் இந்த கிராஸ் பேட்டர்ன் எப்போயுமே வந்து நமக்கு இந்த எஸ்எஸ்க்கு மேட்ச் ஆகும், சரியா? பட் அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு, சரியா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி விட சேர்த்தா வருது இது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஒன் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் இருபத்தஞ்சு, சி போர்டில் நமக்கு மூணு, சரிங்க. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பர் ஆறாம் நம்பராக தான் இருக்குது இப்போதைக்கு, சரியா? அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் இருபத்தி மூணு, சி போர்டில் வந்து ஒரு ஒன்று. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஏழு, அவ்வளோதான். அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு தான், சரியா? இவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். நாளைக்கு நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பேட்டர்ன் மெத்தடில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி பேட்டர்னில் என்னென்ன வரலாம். ஏன்னா எப்போயுமே இந்த டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா எது அதிகமான பெண்டிங் நம்பரோ அதை எடுத்துருவாங்க. ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு, அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. டிஎல்லை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுறாங்க. நம்ம அதை நோட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம பார்த்த வரைக்குமே போன வாரமே நமக்கு டிஎல் அப்படி தான் ஆடினாங்க. ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் எதுவோ அதை எடுத்துடுறாங்க. அதில் ஒன்பதாம் நம்பர் அதிகமாக இருந்துச்சு. போன வாரத்தில் ஒரு பதினாறு நாளாக என்னமோ இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங்காக இருந்துச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், ஒன்பதாம் நம்பரு டிஎல்ல தான் எடுத்துக்கிறாங்க. நல்லா கவனமாக பாருங்கள், நான் தான் சொல்கிறேன் பாருங்கள். டிஎல்ல தான் ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிறாங்க. போன வாரம் தொள்ளாயிரத்தி பத்து, போன வாரம் டிஎல் முப்பத்தஞ்சாவது ட்ரா. அதில் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு டிஎல் எடுத்துக்கிறாங்களா ஒன்பதாம் நம்பரு, அதான் எடுத்துக்கிறாங்க. அதனால தான் எப்பயுமே நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே வந்து இந்த மாதிரி பெண்டிங் நம்பர் எடுத்து ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுல கண்டிப்பாக இவங்க எடுக்கிறாங்க. அதை நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு எதுவும் டிஎல்ல அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. அதை கணக்கு பண்ணி தான் சேம் டைம் கொடுக்குறேன். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். பட்டு வந்து நமக்கு நாளைக்கு என்ன ஆடலாம் அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அது மாதிரி பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது பார்ப்போம். எனக்கு ஒரு சில பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்று, அடுத்தது வந்து எட்டு, ஏழு, ஒன்பதுன்னு கிடச்சிது. எனக்கு ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டு கணக்கில் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கு அங்கே தான் மேட்ச் ஆகுது அதிகமாக. ஏன்னா இது ஒரு பேட்டர்னாகவே வந்து கிடச்சிருக்கு. எட்டு ஒன்று ஏழு ஒன்பதுங்கிற ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே பேட்டர்ன் வந்து வரலாம். ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. சரியா, ஒன்பதாம் நம்பர் தான் வருதான்னு பாருங்கள் சி சி போர்டில். ஆனால் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது, பெண்டிங்லாம் இல்லை. பெண்டிங் இல்லாமல் தான் நமக்கு பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. அது போக பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு மூணு அஞ்சு, சரியா, ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு மூணு அஞ்சுக்கான வாய்ப்பு, ரெண்டு மூணு அஞ்சுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நிறைய இடத்துல மேட்ச் ஆகிருக்கு. ரெண்டு மூணு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸ் இருக்குது. அது மாதிரி அதே மாதிரி மெத்தடில் கூட வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள், நீங்கள் அங்கே போக வேண்டாம். ரெண்டு மூணு அஞ்சு இருக்குதா, அதே மெத்தடு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே டபுள் டூ அஞ்சும் கூட வந்திருக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்தால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியா கிடச்சிருக்கு. இருக்காச்சும் இருக்கான இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இது ரெண்டே நம்பர் மட்டும் கொண்டு வரேன், ஒரே நம்பர் மட்டும். அதே மாதிரி ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நூ அறுநூற்றி பதிமூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. யாருக்காச்சும் அறுநூற்றி பதிமூணுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது நம்ம இது ரொம்ப பேட்டர்ன் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரிஞ்சுது. சரியா, இதை தாண்டி நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ எழுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க இல்லையா. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரி இன்றைக்கி வந்து ஜீரோ தொண்ணூற்றி ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு எடுத்தாங்க. சாரி ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நூற்றி முப்பத்தி ஏழுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி டிஎலோட முப்பத்தி ஆறாவது ட்ரா. சரியா, இதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் எனக்கு என்னமா நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி அடித்த நம்பர் என்ன, நூற்றி முப்பத்தி ஏழு. இந்த நூற்றி முப்பத்தி ஏழுக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்றுமே கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் நாளைக்கு வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றுக்கு எட்டு, மூணுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டுன்னு வரலாம். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அது அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது போக ப்ளஸ் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுலேயே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு இருபத்தி மூணு நாள் பெண்டிங், அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. பட் ஏதாவது டிஎல் ஏதாவது ஒரு நம்பர் நமக்கு எடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்தாங்கன்னா எட்டாம் நம்பர் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால் எட்டாம் நம்பர் முதல்ல கொடுக்குறோம். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருந்ததுனால தான் எட்டாம் நம்பர் வரும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் சான்ஸுகள் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அது தாண்டி நமக்கு ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுதான் யூஸ்வலாக வந்து ஏழுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நமக்கு கிடச்சிது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுங்க. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்னு கேட்டால் ஒரே ஒரு போர்டு தான், ஏ போர்டில் மட்டும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பருங்க. எனக்கு இதுலேயும் திரும்ப ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. என் ஆல் போர்டில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் வரும். அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு அதாவது மூணுக்கு ஒன்பதுன்னு கொடுக்கலாம். அடுத்து ஏழுக்கு ஒன்பதுன்னு கொடுக்கலாம். ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பேட்டர்ன்லேயும் அதான் நமக்கு மேட்சாக இருந்தது. சரி, அந்த மாதிரி எதுவும் பேட்டர்ன் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் மேட்ச் ஆயிருந்தனா கூட நீங்கள் இடத்துல ஒன்பது நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு. அது போக ட்ர ட்ரையல் நம்பர்லேயே நமக்கு வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி ஜீரோ தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்தாங்க இல்லையா, இப்போ அதுலேயும் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி இருந்துச்சு. அதனால தான் ஒன்பதாம் நம்பரை கொஞ்சம் டக்குன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் கொண்டு வரோம். பட் உங்கள் கணக்கில் அது மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அது ஆல்மோஸ்ட் அங்கேயே மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் கிடச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வந்து நம்ம என்ன சொல்லலாம், ஏ எட்டு ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி வரலாம்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அது போக நான் நினைக்கிறேன்னா இதில் வந்து இன்னொரு நம்பர் ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர் மறுபடியும் கொடுக்குறீங்கன்னா எனக்கு இதில் வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா ஆறாம் நம்பர் கூட இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ஏ போர்டுலேயும் நமக்கு அதிகமான இருபத்தி ஏழு நாள் பெண்டிங். அது போக சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி ஒன்பது நாள் முப்பது நாள் பெண்டிங். பட் இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். பட் இருந்தால் எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. பட் உங்கள் கணக்கில் ஆறாம் நம்பர் வந்தால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் பேட்டர்ன் மெத்தட்லேயே கொஞ்சம் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆன மாதிரி காமிச்சது. பட் அதனால் சொல்கிறேன், இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மூணுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று, அதே மாதிரி ஒன்றுக்கு ஒன்று இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்றது பாருங்கள். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா எட்டு ஒன்று எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பதுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. பேட்டர்ன் மெத்தட் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.